ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடா புகார் தொடர்பாக விவாதிக்க அவையை ஒத்திவைக்க வேண்டும் என திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் வலியுறுத்தியதால் சட்டமன்றத்தில் அமளி ஏற்பட்டது. தமிழக சட்டமன்றத்தில் பேசிய திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் ஆர்.கே.நகரில் பணப்பட்டுவாடா புகார் தொடர்பாக கேள்வி எழுப்பினார். இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா என வினவினார். முறையாக நேர்மையான விசாரணை நடைபெற வேண்டுமெனில் அரசியல் சட்ட விதிகள் படி முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டுமென ஸ்டாலின் வற்புறுத்தியதால் சட்டமன்றத்தில் அமளி ஏற்பட்டது. ஸ்டாலினின் கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆர்.கே.நகர் விவகாரத்தில் நாற்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் திமுகவினர் பணம் கொடுத்தது தொடர்பான பனிரெண்டு வழக்குகளும் அடங்கும் என முதல்வர் பதிலளித்தார். முதலமைச்சரின் இந்த பதிலில் திருப்தி இல்லை என கூறி திமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். திமுக உறுப்பினர்களுடன் அதன் கூட்டணி கட்சி உறுப்பினர்களும் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இது தொடர்பாக தலைமைச் செயலக வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த ஸ்டாலின், ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடா புகாருக்கு உள்ளான முதலமைச்சர் மற்றும்
அவர்கள் உண்மையாக குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிப்பதற்கு உள்ளபடியே அவங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் என்ன செய்யணும்னா, முதலமைச்சரும் பதவியிலிருந்து விலகணும், சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒன்பது அமைச்சர்களும் பதவியிலிருந்து விலகணும். இந்த கோரிக்கையை தான் எதிர்க்கட்சி தலைவருங்கிற முறையில் நான் சட்டமன்றத்தில் எடுத்து வச்சேன். அதை அவை குறிப்பிலிருந்து அந்த வார்த்தைகள் எல்லாம் சபாநாயகர் நீக்கிவிட்டார். ஆக அது மட்டும் இல்லை, முதலமைச்சர் சொன்ன ஒரே வரியில் சொன்ன அந்த விளக்கமும் அந்த பதில் உரையும் எங்களுக்கு திருப்தி இல்லை. ஆக ஒரு கபட நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு அதை கண்டிக்கக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.